இங்கே வந்திருக்கும் எல்லாருக்கும் வணக்கம். உள்ளே வரும்போது பெருசாக நர்வஸாலாம் இல்லை, ஆனால் இவ்வளோ பெரிய க்ரௌடு இவங்களெல்லாம் பார்க்கும்போது பக்குன்னு ஆயிடுச்சு. பட் ஆனால் எல்லோரும் அவங்க டைம் கொடுத்து இங்கே வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks. So நான் வந்து இந்த படம் ஃபுல்லாக எனக்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ நான் எல்லாருக்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஸோ அந்த அந்த லிஸ்ட்டில் ஃபர்ஸ்ட் வர்றது வந்து ஸ்ரேயஸ் அண்ணா. ஸோ அவர் வந்து அவரும் எனக்கு அந்த கால் தான் நார்மலாக ஒரு நாள் கால் பண்ணி சார் வீட்டுக்கு வா அப்படின்னு சொன்னார். சரி நானும் கேஷுவலாக போனேன். அதுக்கப்புறம் ஆஃபீஸ்க்குள்ளே கூப்பிட்டு போனாங்க. என்னெல்லாம் ஆஃபீஸ்க்குள்ளே கூப்பிட மாட்டாங்களே, நான் எதுக்கு ஆஃபீஸ்க்குள்ளே போகிறேன்னு நானும் போனேன். பார்த்தா அப்போ சார் வந்து கூப்பிட்டு சொன்னார், இப்போ இந்த நிலவுக்கு என் மேல் என் கோபம் படத்தில் வந்து நீ லீடாக பண்ணுற அப்படின்னாரு. எனக்கு வந்து காலும் ஓடல கையும் ஓடல, நான் அப்படியே நின்றுட்டேன். எனக்கு என்ன ரியாக்ட் பண்ணுறதுனே தெரில. ஸோ அந்த கால்க்கு ஸ்ரேயஸ் ரொம்ப thanks. அதுக்கப்புறம் வந்து இந்த படத்தோட விஷுவல் டைரக்டர் காவ்யா மேம்க்கு நான் ஒரு பெரிய thanks சொல்லணும். ட்ரெய்லர் பார்த்தேன், அது நான் தான் நம்பவே முடியல, என்னை ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக காமிச்சிருக்காங்க. So thank you so much Kavya ma'am, you been a big support for me through this film. And அடுத்து அஸ்வத் அண்ணாக்கு நான் ஒரு பெரிய thanks சொல்லணும். நான் கேமரா முன்னாடி இல்லைன்னா அஸ்வத் அண்ணா கூட தான் இருப்பேன். ஸோ என்னை எப்போ பார்த்தாலும் என்ன நான் ஸ்ட்ரெஸ்டாக இருந்த ஃபஸ்ட் அவர் தான் பார்த்து பேசி சில் பண்ணி விட்டு என்ன போயிடுவார். ஸோ thank you Ashwath அண்ணா. தென் அடுத்து வந்து என்னோடய லவ்லி காஸ்ட், காஸ்ட்டுன்னு சொல்கிறத தாண்டி நான் என் ஃப்ரெண்ட்ஸுன்னு தான் சொல்லணும். ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து நான் thank you சாரிலாம் யாரும் சொல்ல மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். But very very grateful for them and very happy that we're all part of this very big project. And next வந்து பிரிட்டோ சார், இந்த படத்தோட கேமராமேன். ஸோ வந்து நான் ஒரு சீன் ஸ்டார்ட் பண்ணும்போது நடிக்கிறப்போ ஒரு இடத்துல ஸ்டார்ட் பண்ணுவேன், வேறு இடத்துல முடிப்பேன். அது பொசிஷனே இருக்காது, அது பொசிஷனாகவே இருக்காது. பட் ஆனால் அதுக்கேற்ற மாதிரி கேமராலாம் அட்ஜஸ்ட் பண்ணி என்னை நிறையா வாட்டி காப்பாற்றி விட்ருக்காரு. ஸோ அதுக்கு ரொம்ப ரொம்ப thanks sir. And இந்த படத்தோட மியூசிக் டைரக்டர் ஜிவி சார், அவர் அவர் பாட் அவர் பாட்டு நான் சின்ன வயசுலேருந்து கேட்டுக்கிட்டே இருக்கேன். ஸோ சார், அண்ட் உங்கள் உங்கள் மியூசிக்கலில் டெபியூ பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப பெரிய blessing sir. So thank you so much sir. Then so அப்புறம் அந்த படத்தோட எடிட்டர் பிரசன்னா சார் இருக்கார். ஸோ அவரும் எனக்கு ரொம்ப பெரிய சப்போர்ட்டாக இருந்திருக்காரு, அவருக்கும் ரொம்ப பெரிய thanks. And கடைசியாக the most important person in my life and the director of the film Dhanush sir, அவருக்கு நான் thanks சொல்ல ஆரம்பிக்கணும்னா அந்த லிஸ்ட்டு போய்கிட்டே இருக்கும், அதுக்கு ரெண்டே கிடையாது. ஸோ ஆனால் வந்து என்னால் thanks மட்டும்தான் சொல்ல முடியும். அண்டு எப்படி வந்து நான் அவர் எனக்கு பண்ணதுக்கெலாம் தேங்க்ஸுங்கிற ஒரு வார்த்தை பத்தாதோ, நான் அவரை படுத்தின பாட்டுக்கெலாம் சாரிங்கிற ஒரு வார்த்தையும் பத்தாது. ஸோ பட் ஆனால் I can only ask sorry sir. I'm very very grateful. Thank you sir. நீங்கள் நீங்கள் என்ன நம்பி எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்தீங்கன்னு தெரில, but I'm very very grateful for it sir. I keep working hard. Thank you so much sir. And twenty first February படம் வந்து தேட்டர்ஸில் பார்த்து என்ஜாய் பண்ணிவிட்டு சொல்லுங்கள். Thank you so much.
சூப்பர்.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் பிரதர். ஒரு இன்னும் ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுக்கணும் அப்படின்றது ஆசை. Thank you, loads of love to you. உங்களுக்கும் வந்து தொடர்ந்து வெற்றிகள் வரணும் ஆசை.
அவரு படத்துல நடிக்கும் போது கூட இவ்வளவு நர்வஸா இருந்திருக்க மாட்டார். மைக்ல பேசும்போது ரொம்ப நர்வஸ் ஆயிட்டாரு நினைக்கிறேன். சூப்பர். ஆல்ரைட்.